அரசியலில் ஒரு கட்சி மேலே நம்பிக்கை எப்படி உருவாகும்னா, அந்த கட்சி சொல்லுறதும் செய்கிறதும் ஒரே பாதையில் இருந்தால் தான் மக்களுக்கு அந்த கட்சி மேலே நம்பிக்கை வரும். அந்த வரிசையில் தமிழக வெற்றி கழகம் சொன்ன ரெண்டு விஷயம். ஒன்று, போஸ்டர் ஒட்டி கிரவுண்ட் லெவலில் உழைச்ச தொண்டர்களுக்கு மட்டும்தான் மதிப்பும் பதவியும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் வந்து பெண்கள் பாதுகாப்பு. இந்த வார்த்தைகள் பல இளைஞர்களை தவெக பக்கம் வர வச்சது அப்படின்றது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் இந்த கட்சியில் இவங்க சொன்ன மாதிரி நடக்குதா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லை. கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருக்க எல்லாருமே பல கட்சிகள் தாவிட்டு கடைசியாக இங்கே வந்து சேர்ந்தவங்க தான். அதில் முக்கியமானவங்க தான் இந்த ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், அப்புறம் இப்போ கடைசியாக வந்து சேர்ந்த செங்கோட்டையன் அவர்கள். அடுத்த விஷயம்தான் பெண்கள் பாதுகாப்பு. சோசியல் மீடியாவில் அரசியல் கருத்து பேசுகிற பெண்களோட கமெண்ட் பாக்ஸில் போனோம்னா தவெக கட்சி தலைவரோட முகத்தை வச்சிருக்க ஐடியோட கருத்துக்கள் எல்லாமே ஆபாசமாக தான் இருக்கும். இந்த கருத்துக்களை எல்லாம் பார்த்தா இந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த ஆட்சி மேலே மக்கள் எதிர்கருத்து வச்சா அந்த மக்களுக்கான பதில் எப்படி இருக்கும் அப்படின்றத இப்போவே தெரியுது. அரசியல் கருத்துக்களை கருத்துக்களாக பேச தெரியாமல், வைக்கிற விமர்சனங்களுக்கு பதில் சொல்ல தெரியாமல், எந்த அளவுக்கு ஆபாசம் பேசணுமோ அந்த அளவுக்கு ஆபாசங்களை மட்டுமே கையில் கொண்டு நடக்கிற கட்சி தான் இந்த தாவேக்காவாக இருக்குது. இந்த தொண்டர்களை வச்சுக்கிட்டு விஜய் அவர்கள் எப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாரு அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஒரு கட்சி மாற்று அரசியல் பேசுனா அது மேடையில் பேசுகிற பேச்சு மட்டுமா இருக்கக்கூடாது, தொண்டர்களோட நடத்தையிலையுமே அது இருக்கணும். அரசியல் மாற்றுன்னு பேசிக்கிட்டு பழைய அரசியலுக்கு புது ஸ்டிக்கர் ஒட்டுனா மட்டும் பத்தாது, நடைமுறைப்படுத்தணும். அதுதான் உண்மையான மாற்று. பெண்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வர விஜய் அவரோட தொண்டர்கள்கிட்ட இருந்து பெண்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் அப்படின்றது என்னோட தாழ்மையான கருத்து.